மனித மனம் சுருங்கிவிட்டது. மனித மனம் சுருங்கிவிட்டது. விசாலமான பார்வை இல்லை. குறுகிய மனம், மிக மிக குறுகிய மனம், தெளிந்த பார்வை இல்லை. சுயநலம், எதையும் தனதாக்கிக் கொள்ள வேண்டும் என்ற எண்ணம். இப்படித்தான் பலர் நினைக்கிறார்கள், சீரழிந்து போகிறார்கள். இது பொதுவாக சொல்லக்கூடிய ஒரு கருத்துதான். நல்ல தெளிந்த பார்வை, உதவும் குணம், தானே தேடி வந்து செய்ய உதவி செய்யக்கூடிய நல்லெண்ணம் கொண்டவர்கள் மிக அதிகமானவர்கள் நாட்டில் இருக்கிறார்கள். சென்ற இடமெல்லாம் சோறு என்று சோழ நாட்டை சொல்வார்கள். அந்த அளவிற்கு அன்னதானம் செய்யக்கூடிய குணம் கொண்டவர்கள் இந்த தமிழ்நாட்டில் மிக மிக அதிகம். ஏன் அதை சொல்கிறேன் என்றால், தாராள குணம், எல்லோருக்கும் முன் வந்து உதவக்கூடிய குணம், தன் பொருளை மற்றவர்களுக்கு இனாமாக கொடுக்காமல் அவருக்கு பசிக்கு உணவு கொடுக்கும் நிலையில் அந்த நல்லெண்ணம் கொண்டவர்கள்தான் நாட்டில் மிக மிக அதிகம். காரணம், வசதியற்றவர்கள், ஏழைகள், வருமானம் இல்லாதவர்கள், முதியவர்கள், ஊனமுற்றவர்கள், கண் பார்வை இல்லாதவர்கள், பேச முடியாதவர்கள் என பலவிதமான மனிதர்கள் அன்றாடம் நான் வாழ்க்கையில் பார்க்கிறேன். அதனால்தான் இந்த பதிவை நான் என்னுடைய யூடியூப் சேனலுக்காக எல்லோருக்காகவும் நான் பதிவிடுகிறேன். நான் தற்பொழுது இருக்கக்கூடிய இடம் பல்லவன் சாலை. இந்த சாலை வழியாக சென்றால் திருவிக நகர் பேருந்து நிலையம் செல்ல முடியும்.
நேராக பார்த்தால் அந்த காரெல்லாம் போகிறதே, லாரி போகிறதே, மூலக்கடை. என்னுடைய வலதுபுறம் இப்படி போனால் பெரம்பூர் சென்று விடலாம். அந்த ஒரு சந்தியில்தான், முச்சந்தி சொல்கிறோமே, முச்சந்தியில்தான் நான் நிற்கிறேன். ஏன் இதை நான் சொல்ல வேண்டும் என்று நினைத்தால், பலரும் பலவிதமாக இருக்கிறார்கள். குறுகிய எண்ணம் இருப்பதனால்தான் அதை பற்றி பேச வேண்டும் என்ற எண்ணம் எனக்கு வந்துள்ளது. பள்ளிக்கூடம் போகிறவர்கள் கூட ஏதாவது லிஃப்ட் கிடைத்தால் போய்விடலாமா என்று கை நீட்டுகிறார்கள். அதையெல்லாம் பார்க்கிறேன். நடந்து போவதற்கு அவர்களுக்கு சோம்பேறித்தனம். சும்மா ஒரு இரண்டு புக்கை எடுத்துக்கொண்டு அவர்கள் போகிறார்கள், விளையாடுகிறார்கள். விரலில் வைத்துக்கொண்டு அந்த புத்தகத்தை சுருட்டி விட்டு, அதாவது சுத்த விட்டு அவர்கள் வேடிக்கை பார்க்கிறார்கள். இதெல்லாம் ஒரு கலையாக அவர்கள் நினைக்கிறார்கள். அதைத்தான் மிகவும் வேதனையான விஷயமாக இருப்பதால் அதை நான் பதிவிடுகிறேன். இந்த நிலை மாற வேண்டும். உலகத்திலேயே, இந்தியாவிலே, தமிழ்நாட்டிலே ஒரு சிறந்த மாநிலமாக கல்வி, பொருளாதாரம் என்ற நிலையில் இருந்தாலும் சில பிள்ளைகள், பள்ளிக்கூடம் போபவர்கள் இப்படி நடந்து கொள்வது வேதனையாகத்தான் இருக்கிறது. பெற்றோர்கள் அவற்றை கண்டுகொள்வதில்லை. ஏனென்றால் அவர்களுக்கு வேலை, ஏதாவது ஒரு வேலைக்கு சென்று சம்பாதிக்க வேண்டும், குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும் என்பதுதான். ஆனால் அந்த நிலை மாற வேண்டும் என்பதுதான் எனது எண்ணம். எனவே நண்பர்களே, இந்த நாள், இந்த இரவு நள்ளிரவாகட்டும் என்று சொல்லி நான் என்னுடைய பதிவை நிறைவு செய்கிறேன்.